ஆக்கிரமிப்புகள்லாம் அகற்றப்பட்டதுல தமிழ்நாட்டிலே சிறந்த அதிகாரின்னு சொன்ன ஐயா சரவணகுமார் commissioner ஆக இருந்த காலத்துல கூட பர்மா பஜாரா இருந்த அந்த ஞானம் தேட்டருக்கு எய்தாப்புல இருந்த சாலைகள் முழுவதுமே வந்து எல்லா கடைகளையும் அகற்றினாங்க. tamil தெரியாதா?
नहीं, हिंदी।
அப்ப எப்படி வியாபாரம் எப்படி பார்ப்பீங்க?
ओनली हिंदी।
ஹிந்தியில சொல்ல எல்லாத்தையுமே.
हाँ।
சேர் என்ன விலை?
क्या लौटने वाला, लौटने वाला अखबार
உங்களுக்கு தமிழே தெரியாது.
எட்நூறுவா ஜோடி, செவன் ஹண்ட்ரட் ஜோடி.
ஆ, ஜோடி எட்நூறுவா.
हाँ, எட்நூறுவா.
எட்நூறுவா. உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இப்போ நம்ம நிற்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலையம் போகிற பகுதி தான். அதாவது பக்கத்தில் என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை கோயில் இருக்குது, பிஷப் சுந்தரம் காம்ப்ளெக்ஸ்னு இருக்குது, இங்கே வந்து அன்னை வேளாங்கண்ணி கல்லூரி இங்கே தான் இருக்குது. அந்த பகுதியில் தான் நம்ம நிற்கிறோம். மாநகராட்சிக்கு சொந்தமான இடம். இந்த பகுதியில் சேரு, ஹெல்மெட்டு, வீட்டுக்கு போகிற திரை, அதாவது ஸ்க்ரீன் சொல்லுவாங்கள்ல அது, செருப்பு, இதெல்லாம் வந்து விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. யார் விற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளவங்களா அப்படின்னு பார்த்தா இங்கே உள்ளவங்க கூட கிடையாது. அந்த இடத்த ஆக்கிரமிச்சு தொடர்ந்து வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு உண்டான ஆதாரம், அவங்க யாரு என்ன எதுவுமே தெரியல. ஏற்கனவே நம்ம வந்து இதே இடத்துல இவங்களே நம்ம வந்து பேட்டி எடுத்து நம்ம வந்து போட்டிருக்கிறோம். எதுக்காக நம்ம போடுறோம்? ஒருவேளை இவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டாலும் அதுக்கான தரவுகள் நம்மள்கிட்ட இருக்கா என்னங்கிறது தெரியல. அதே போல இவங்களால ஏதாவது மக்களுக்கு, பொதுமக்களுக்கு தான் ஆகுதாங்கிறது இன்னை வரைக்கும் எதுவுமே தெரியல. அப்போ ஆக்கிரமிப்புகள்லாம் அகற்றப்பட்டதுல தமிழ்நாட்டிலே சிறந்த அதிகாரின்னு சொன்ன ஐயா சரவணகுமார் commissioner ஆக இருந்த காலத்துல கூட இவங்க இடத்துல வந்து எந்த வித கையுமே வைக்கல. அப்போ இவங்க அந்த அளவு ஏழையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேரு எல்லாமே போட்டு நல்லா தான் வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. தான் சொந்தமாக கடை பிடிச்சிருக்கவங்களுக்கு கூட வந்து இன்னைக்கு முதல்ல இருக்க மாட்டேங்குது. அப்படி ஒரு வேலை வந்து இவங்களுக்கு வந்து ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த மாநகராட்சி நிர்வாகம் இல்லை மாவட்ட நிர்வாகமும் சேர்ந்து ஒரு கடையை ஏற்பாடு பண்ணி பொது இடத்த அதாவது முழுவதுமே ஆக்கிரமிச்சோன்னா நாளைக்கு வந்து எங்களை காலி பண்றது மிகப்பெரிய ஒரு பெரிய பிரச்சனையாயிடும் ஒரு பெரிய பிரச்சனையாயிடும். ஏன்னா இன்னைக்கு பல இடங்கள்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இதை வந்து என்ன செய்ய போறாங்க? இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பில் கலெக்டர் இருப்பார் மாநகராட்சியில், அதே போல இதுக்கு ஒரு ஏஇ ஒருத்தர் இருப்பார், அதே போல பார்த்தீங்கன்னா ஆர்ஐன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. இவங்கெல்லாம் இவங்களுக்கு ஏதாவது வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு தேவையானது வந்துருதுங்கிறதுனால மக்களுக்கு தேவையான இந்த சொத்துக்களை, அதாவது இந்த இடங்களை அவங்களுக்கு தாரை வார்த்திருக்காங்களா என்னங்கிறத கூட தெரியல. நேரடியாக இப்போ அவங்கள்ட்ட போவோம், அவங்கள்ட்ட போய் என்ன ஏதுன்னு கேட்போம். ஏன் இது வந்து இன்னைக்கு நம்ம வந்து முக்கியமாக நம்ம கேட்கணும்னு பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல ஆக்கிரமிப்புகள் இன்னைக்கு அகற்ற முடியாத பிரச்சனையாக வந்து தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு இருக்குது. அது தஞ்சாவூர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெடிக்கல் காலேஜ் சாலையும் சரி, அங்கேயும் வந்து நடைபாதைன்னு போட்டிருக்காங்க. அந்த நடைபாதையில் முழுவதுமே வந்து ஆக்கிரமிப்புகள் நிறைய இடத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம பள்ளி கிராம பகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஆக்கிரமிப்புகள் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க கடைகள்லாம். அந்த இடத்துல வந்து இந்த கிழங்கெல்லாம் விற்கிற இடத்துல ஓரமாக வாகனங்கள் கூட ஒதுக்க முடியாது, அந்த அளவு தான் இருந்துகிட்டு இருக்குது. அதையும் நம்ம பார்க்கணும்.
கடைகள்லாம் அகற்றப்படுது அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லி பர்மா பஜாரா இருந்த அந்த ஞானம் தேட்டருக்கு எய்த்தாப்புல இருந்த சாலைகள் முழுவதுமே வந்து எல்லா கடைகளையும் அகற்றினாங்க. அது வந்து ஏன்னா சாலை நல்லா பெருசாக இருக்கணும், அதில் மக்கள்லாம் வந்து அந்த நடைமேடையில் வந்து ப நடந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அது மேலேயும் வந்து காய்கறி கடை, இந்த பழ கடை இதெல்லாம் போட்டு அதையும் ஒரு ஆக்கிரமிப்பு இருக்குது. அப்போ ஏழைகளுக்கு நம்ம கடை கொடுக்கணுங்கிறதுல நமக்கு வந்து எந்த வித முரண்பாடும் கிடையாது. அதே சமயங்களில் அதை முறைப்படுத்தணுங்கிறதுல முழுவதுமே நம்ம வந்து அதுக்கான வேலைகள் நம்ம பண்ணல, நம்ம வந்து தெளிவாக இருக்கிறோம். அதுக்காக தான் இதை வந்து செய்கிறோம். இதை வந்து மாவட்ட நிர்வாகத்துக்கு கொண்டு போவோம், அதே போல் வந்து மாநகராட்சியும் கொண்டு போவோம். இந்த அதிகாரிகள் ஏன் இதை வந்து கண்டுக்காமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ஏன்னா எப்போதும் அரசியல்வாதிகள் மேலே அவங்க வந்து கையை காட்டிட்டு போயிடுவாங்க, அவங்க தான் பொறுப்பு இவங்க தான் பொறுப்புன்னு. ஆனால் திமுக பீரியட் இப்போ தான், அதுக்கு முன்னாடி அண்ணா திமுக இருந்தப்ப இந்த இடத்துல இதே ஆக்கிரமிப்புகள் இருக்க தான் செஞ்சது. அப்போ இதை அகற்றணும்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும், இவங்களாம் எங்கேருந்து வராங்க அப்படின்னு பார்க்கணும். நம்ம என்னன்னு கேட்போம், நம்ம வாங்க பார்க்கலாம். இங்கே வந்து என்னென்ன விற்கிறாங்க, எத்தனை ஆண்டுகள் அங்கே இருக்கிறாங்க என்னங்கிறத கேட்டுக்குவோம். உங்கள் பேர், எந்த பகுதி, எந்த ஊர்?
சோமின், யூபி.
உத்தரப்பிரதேஷ்.
ஆ,
சரி, இங்கே எத்தனை ஆண்டுகளாக இருக்கீங்க?
இங்கே ஒரு அஞ்சு அஞ்சு நாலு வருஷமா இங்கே.
அஞ்சு வருஷமா இருக்கீங்க.
ம்
இங்கே வந்து யாரும் வசூல்லாம் பண்ணுறாங்களா? இதுக்கு வசூல் கிடையாது.
ஆ, வசூல் இல்லை.
எப்படி இந்த இடத்துல வந்து போட்டிருக்கீங்க? யார் சொல்லி இந்த இடத்துல போட்டிருக்கீங்க?
யார் சொல்லுது?
நீங்களா போட்டிருக்கீங்களா? உங்களை யாரும் இது வரைக்கும் எதுவும் கேட்டதே இல்லை.
கேட்கல.
உங்களுக்கு ஆதாரம் இருக்கா?
ஆதார் கார்டு இருக்காங்க.
எந்த ஊரில் இருக்கு?
யூபி.
யூபியில் ஆதார் ஆதாரம் இருக்கு.
ஏன் இங்கே கொடுத்தியா? ஒரு நாள் இந்திருச்சு போலீஸ் வாலே. இப்போ ஒரு வர பின்னாடி வருஷம் இந்திருச்சு.
ஆ
அதுக்கு ஆதார் கார்டு எல்லாம் கேட்டா பையா ஆதார் கார்டு கொடு கொடுத்தியா?
ம் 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 உத்தரப்பிரதேச ஆதார் தான் இருக்கு.
ஆ, எங்கே ஆதார் இல்லை.
எங்கே தங்கியிருக்கீங்க?
இங்கே இங்கே தங்கிட்டா கடல்.
இங்கே தங்கியிருக்கீங்க. எத்தனை பேர் மொத்தம்?
ஒரு ஆள் இருக்கா அங்கே பக்கத்தில் மாமா மச்சன கடை இருக்கா.
அதாவது ரிலேட்டிவ் சொந்தக்காரவங்க எல்லாருமே இங்கே தான் இருக்கீங்க. எல்லாம் என்னென்ன வியாபாரம் பார்க்குறீங்க?
இது இப்போ ஹெல்மெட் இருக்கா, சேர் இருக்கா, சேர் பொங்கல் வரைக்கும் சேர்.
ஆ ஆ
அதுக்கு மேலே துணி மட்டா, துணி மட்டவை ஸ்க்ரீன் பர்மனெண்ட்.
சரி. ஆ எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ வருமானம் வரும்? எவ்வளோ ஓடும்?
ஒரு ரெண்டு ஆயிரம் ரூபா அவ்வளோதான்.
மூணு ஓடுது மொத்தத்துக்கு.
ம் ஆ, எல்லாம் வியாபாரம்.
ஆ ஆ ஆ ம் உங்களுக்கு மூவாயிரம் ஓடும்.
சேர் கொத்துவால போர்வா ஸ்க்ரீன்.
அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட கேட்டுக்கணும்.
ஆ, ஆளுக்கு வேறு.
ஆ சரி சரி, நம்ம கேட்போம். நல்ல. இப்போ நம்ம வந்து அடுத்த கடைக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காட்டிட்டு இருக்க முழுவதுமே வந்து அவங்களோட இடம் தாங்க ஆக்கிரமிப்பு தான் இருந்துட்டு இருக்குது. அந்த ஒரு கடைக்கே வந்து மூவாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு வியாபாரம் ஆகுதுன்னு சொன்னாங்க. இப்போ சரி, அந்த கடைசி வரைக்குமே இருக்குது. இப்போ அந்த தம்பியை உட்காந்துருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்போம். உங்கள் கடையா? கடை உங்கள்தா? உங்கள்தா? எவ்வளோ நாளாக போட்டிருக்கீங்க?
हिंदी सर, हिंदी
இந்தியில பேசுறா, tamil தெரியாதா?
नहीं, हिंदी
அப்ப எப்படி வியாபாரம் எப்படி பார்ப்பீங்க?
ओनली हिंदी।
ஹிந்தியில சொல்ல எல்லாட்டையுமே.
हाँ,
சேர் என்ன விலை?
क्या लौटने वाला, लौटने वाला वैसा
உங்களுக்கு தமிழே தெரியாது.
एट नूरवा जोड़ी, सेवन हंड्रेड जोड़ी।
ஆ, ஜோடி எட்நூறுவா.
हाँ, एट नूरवा।
எட்நூறுவா.
हाँ,
உங்க பேரு?
यूपी
உப்புலியா?
U P U P.
உங்க name? Name Asghar.
Name Asghar. हाँ हाँ, उत्तर प्रदेश।
உத்தரப்பிரதேச ஊரு. இங்க எத்தனை பேர் இருக்கீங்க?
इधर
இங்க எவ்வளவு நாளா இருக்கீங்க?
आर वर्षा
ஆறு வருஷம். ஆ, யார் யார் இருக்கீங்க? ரிலேட்டிவ்ஸ் யார் யார்
हिंदी आती सर।
இங்க? எத் கேள, இங்க எத்தனை பேர் இருக்காங்கண்ணா?
दो आदमी रहता है इधर, उधर भी दो।
வீடு எங்க இருக்கு?
अपना गांव यूपी में ना, इधर ही सोते हैं।
எங்க என்ன சொல்றாரு? இங்கே படுத்துருக்காங்க. எத்தனை பேர் இருக்காங்களா? ரெண்டு பேர். சரி, அவ்வளோதானே? ரெண்டு பேர் தான் இது ஃபுல்லாவேவா?
फुल यहीं इधर ही।
ஆ, எத்தனை வருஷமா இருக்காங்களா?
ஆறு வருஷம்.
ஆறு வருஷமா.
हाँ,
யாரும் இவங்கள்ட்ட வந்து இந்த நகராட்சிக்காரவங்க யாரும் வந்தாங்களான்னு கேளு.
गवर्नमेंट आदमी आएगा सर,
பணம் கட்டிட்டு இருக்காரான்னு கேளு. வரி எதுவும்
पैसा दे दिया
गांव में से
गवर्नमेंट आदमी आएगा।
गवर्नमेंट आदमी कब आपको आएगा?
नहीं इधर दुकान रखेगा ना, आदमी आएगा नहीं।
हाँ,
இடத்துக்கு யாராவது வரி விட்டம் வாங்குறாங்களா?
तो पहले आते थे, अब नहीं आते,
யாருமே வந்து கேட்டதே கிடையாதா?
अब नहीं आते।
யாருமே கேட்டது இல்லை.
पहले आते थे अंजी साल पहले,
ஆ ஆ
पाँच साल पहले आते थे म्यूनिसिपालिटी वाला, अब नहीं आता,
என்னம்மா?
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கேட்டாங்களாம்.
ஆ, யாருமே வரதே இல்லை, யாருமே வரல.
அது பிறகு யாருமே வர்றதில்லை,
அதுக்கப்புறம் இந்த வரியெல்லாம் கேட்குறதே இல்லை.
कोई नहीं आता,
அது எதுவுமே கிடையாது.
कोई नहीं आता था।
என்னடா எதுவுமே இல்லையாம்மா?
யாருமே வர்றதில்லை, யாரும் கேட்கல.
பாருங்க, இப்போ வந்து இங்கே வரிகள் எதுவுமே வந்து வசூலிக்கப்படலை அப்படின்றாங்க. ஆனால் இந்த இடத்துக்கு வந்து பில் கலெக்டர் இருக்கிறாரு. அதே போல் வந்து ஆர்ஐன்னு ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு சம்பளம்லாம் போயிட்டு தாங்க இருக்குது. ஆனால் வெளியில் இருக்கவங்கள்ட்ட வந்து இது வேணும் அது வேணும்னு கேட்கும்போது இவங்கள்ட்ட வந்து இங்கே தான் இருக்கிறாங்கங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் கூட என்ன இருக்குது அப்படின்றத கேட்டோம்னா அவர் என்ன உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஆதாரம் வச்சிருக்கேங்கிறாரு. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு ஆதாரம் இங்கே இருக்கா?
आज हिंदी आती सर,
आपका आधार कार्ड
सब कुछ है, यही है।
इधर है,
आधार कार्ड
என்னவா
इधर ही है, आधार कार्ड भी, पहचान पत्र भी, आइडेंटिटी कार्ड भी, सऊदी का वीजे भी, सब है।
என்னம்மா
हाँ,
एड्रेस किधर है?
इधर ही एड्रेस है, जेब में अपनी।
इधर इधर
என்னன்னு சொல்லு, என்கிட்ட சொல்லு.
नहीं नहीं, அட்ரஸ்னா இந்த அட்ரஸ் ஆதார் கார்டு வச்சிருக்காங்க.
ஆ, ஆதார் இருக்கா இங்க?
इधर address police medical,
ஆ, medical police ரகேகா.
हाँ इधर भी है रामपुर थाना।
ஓ, ரவுண்டானத்தில் உள்ள போலீஸ், சவுத் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருக்காங்க ஆதார் கார்டு.
ஆதார் எந்த ஊர் ஆதார் கொடுத்துருக்காங்களா?
யூபி ஆதார்.
உத்தரப்பிரதேச ஆதார் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே எதுவும் ஆதார் எதுவுமே கிடையாது. அவங்க வந்து எப்போ வாங்கிட்டு போனாங்க உங்கள்கிட்ட? ஆ, அது கேட்டா
कितना दिन पहले? पाँच पाँच साल पहले तुम दे दिए,
अजी पाँच साल सिर्फ सात साल पहले आ रहे हम। हाँ
அஞ்சு வருஷம் முன்னாடி கொடுக்குறாங்க.
அஞ்சு வருஷம் முன்னாடி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் யாருமே எதுவுமே கேட்கல.
கேட்கல, कोई भी नहीं आएगा.
ஆ
ठीक है ठीक है, யாரும் வர்றது
ஆ இப்போ இந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு சேஃபாக இருக்கா? அதை என்னடா கேள்டா. அதை
नहीं, इधर अच्छा रहेगा, कोई प्रॉब्लम नहीं.
ना
ठीक है.
ஒரு நாளைக்கு எவ்வளோ வியாபாரம் நடக்குதுன்னு கேளு.
एक दिन का कितना पैसा आएगा?
एक दिन का अजी वो पार दे सेल नहीं है।
हाँ, एक दिन का सेल सेल नहीं आएगा.
அப்போ சாப்பாட்டுக்கு அங்கே ஊர் விட்டு வந்து
खाना चपाती नहीं नहीं, एक साल के two thousand three thousand
Two thousand.
three thousand.
அவருக்கே மூவாயிரம் சின்ன கடைக்கு எவ்வளோ வியாபாரம் நடக்குதுன்னு தெரிஞ்சா நகராட்சியில் போய் ஒரு கடையை கொடுத்துடலாம் கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம்.
உன் பேர் என்ன? எந்திரிப்பா.
Tamil only Hindi.
Hindi அவன் பேசுவான், வா எந்திரி. அட்ரா அதை எட்ரா கிட்டறா கிட்டடுவா
अरे रुको यार, मैं भी आ रहा हूँ, ठीक है.
எந்திரி வா. உன் பேர் என்ன?
ऐसा
கிட்டவாயா?
अरे
என்னடா
नाम क्या है? ऐसा नहीं भाई, ऐसा नहीं.
கொஞ்சம் கிட்ட வர சொல்லு. டென்ஷன் ஆகுதா? டென்ஷன் ஆகுதா கேட்குற கேள்வி?
No tension.
அப்ப உன் பேர் தானே கேட்குறான், தலையில கை வைக்கிற.
भाई तो बोला तो
வா தம்பி, தம்பி வா தம்பி கிட்ட.
बोला मैं
அங்கதான் இருப்பியா? அங்கதான் இருப்பியா? இங்க கிட்ட வர மாட்டியா? அதை வச்சுட்டு commissioner நம்பர் அடி. உன் பேர் என்ன?
ऐसा
ஆசான். தமிழே தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்ல, அப்புறம் ஏன் மறைக்கிற? தெரியும்ல. ஆ, எங்க வீட்டுல எல்லாம் அங்கதான் இருக்காங்க, உத்தரப்பிரதேசத்துல இருக்காங்களா இங்க இருக்காங்களா? இப்ப யார் யார் இங்க இருக்கீங்க? யார் யார் இருக்கீங்க? ரிலேட்டிவ் யார் யார் இங்க இருக்கீங்க பிசினஸ்க்கு? கேட்டா நைபர்ஸ் யார் யார் இருக்காங்கண்ணா?
बस हम दो आदमी है, मेरी बाबा ही और दो लास्ट में खड़े हो गए.
ஆ மொத்தம் எத்தனை டோட்டல்?
टोटल एक तो एनी का रंडम
வேற சரி, மொத்தம் எத்தனை போடுறீங்க?
இது ரோஹிணி ஹாஸ்பிட்டல் இருக்கு.
சரி சரி.
ஒரு
ஆ
ஒரு நியூ பஸ் ஸ்டாண்ட் இருக்கு.
ஆ
ஒரு கடை பஸ் ஸ்டாண்டுக்கு எங்க பின்னாடி இருக்கு.
சரி சரி.
ஒரு மெடிக்கல் காலேஜ் ரோடு இருக்கா, இங்கே இருக்கு.
ஆமாம்.
ஒரு ரெண்டு கடை இங்கே கொடை பஸ் ஸ்டாண்டு.
ஆ பழைய பஸ் ஸ்டாண்டில் ரெண்டு கடை, மொத்தம் பதினஞ்சு பேரும் கடை போட்டுருக்கீங்க. எந்த ஊர்? சொந்த ஊர்?
எம்பி மத்திய பிரதேசம்.
மத்திய பிரதேசம். இப்போ அந்த உத்தரப்பிரதேசத்தில் அங்கே கடை போட்டிருக்காங்களா, அவங்களுக்கும் உங்களுக்கும் ரிலேட்டிவா இல்லையா? ஆ ம் அவரும் உங்கள் ரிலேட்டிவ் கிடையாது.
உத்தரப்பிரதேச அவர்
நீங்கள் எவ்வளோ நாள் இங்கே போட்டிருக்கீங்க?
இங்கே ஒரு மாதம் ஆயிடுச்சு.
ஒரு மாதம், ஒரு வருஷமா?
ஒரு வருஷம்
ஒரு வருஷம். இப்போ உங்கள்கிட்ட வந்து யாரும் இந்த வசூலுக்குலாம் வராங்களா? இங்கே கலெக்ஷனுக்கு வராங்களா? எதுவும் முனிசிபாலிட்டியிலேருந்து நகராட்சியிலேருந்து வராங்களா?
எலெக்ஷனா? ஆ ಬರ ಇಲ್ಲ இப்போ ಬರಾಗ ಕಾಸು ಕೊಡ್ರಂಗ ಸರ್, ಬರ್ತಾ ಇಲ್ಲ இப்போ.
ஆ
ವಿ ವಿ ಸಾವಿರ ಬರ್ತದೆ, ಕಾಸು ಕೊಡ್ತೇವೆ அவ்வளோதான்.
முன்னாடி காசு கொடுத்தீங்க, எவ்வளோ கொடுப்பீங்க?
ಹಾಂ, ವಿ ಸಾವಿರ ಎರಡ್ನೂರು ಸರ್.
ஆ எவ்வளோ கொடுப்பீங்க? ஒரு நாளைக்கு இரநூறுவா. அந்த முனிசிபாலிட்டியிலேருந்துலாம் வருவாங்களா? அவங்களுக்கெல்லாம் எதுவும் நம்ம பணம் கொடுக்குறீங்களா இல்லையா?
दो सौ रुपये दिए पहले,
முன்னாடி கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் யாரும் வரது இல்லையா?
पे नहीं आया
சரி சரி, அதுதான் கேட்டேன். இப்போ நீங்கள் தங்குறது எல்லாமே இங்கே எதுவும் இந்த பிரச்சனை இல்லை இல்லை ப்ராப்ளம்லாம் இல்லை.
पर्सन
சரி. ஆனால் வேறு யாருமே இப்போல்லாம் யாருமே வரவே இல்லை உங்கள்கிட்ட. கலெக்ஷனுக்குலாம் எதுவுமே வரல. வந்தாங்களா வரலையா?
ಬರ ಇಲ್ಲ ಸರ್.
வந்தால் கொடுப்பீங்க. சரி, நல்லது நல்லது, வரேன். இப்போ நம்ம கேட்ட வரைக்குமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து ஆதார் வாங்கிட்டு போயிருக்காங்க அவங்கள்ட்ட. அதுக்கப்புறம் ஆதார் எல்லாம் யாரும் வந்து வருஷம் வருஷம்லாம் கேட்கல அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ இங்கே வந்து மாநகராட்சியில் அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பில் கலெக்டர் இருக்கிறாரு, ஆர்ஐ இருக்கிறாங்க, இவங்க அவங்களெல்லாம் கண்காணிக்க ஏஐ இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து மாதம் பிறந்தா வந்து சம்பளம் வந்து ரொம்ப மிக சிறப்பாக போயிட்டுருக்கு. சம்பளத்தை நம்பி வேலை செய்கிறாங்களாங்கிறத வந்து அங்கே அலுவலகத்தில் அவங்க மனசை தொட்டு கேட்டாலே தெரியும். அதே போல் இன்னொன்று நம்ம பார்த்தோம்னா, முத கடையில் கேட்கும்போது அவர் சொல்கிறார் பாருங்க, ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபா வந்து எனக்கு வியாபாரம் நடக்குங்கிறாரு. அப்போ ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபா குறைச்சல் இல்லாமல் வந்து அவங்களுக்கு வியாபாரம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ இவங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று ஒரு கடையை பிடிச்சி நீங்கள் கொடுக்கலாம். இந்த சாலை ஆக்கிரமிப்புங்கிறது இந்த இடத்துல இல்லாமல் தஞ்சாவூர் முழுவதுமே இருக்குதுங்க. அதை வந்து எடுத்து கொண்டு போய் நம்ம வந்து சும்மா சொல்கிறதோட விஷுவலோட நம்ம வந்து கொடுத்தோம்னா, மக்கள்கிட்ட கொடுத்தோம்னா ஒரு விழிப்புணர்வு வரும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறோம். ஏன்னா இன்னைக்கு ஆக்கிரமிப்பாக இருக்கிறது சில ஆண்டுகள் கழித்து ஒரு சங்கமே வச்சிருவாங்க. நடந்திருக்கு வரலாறு அதுதான். அதுபோல் நடந்திருக்கும் போது போய் சொன்னோம்னா யாரும் கேட்கறது கிடையாது. உடனடியாக மாநகராட்சி ஆணையர் மகேஸ்வரி மேடம் எல்லாத்தையுமே வந்து மிக சிறப்பாக வந்து செய்யணுங்கிறது தான் என்னோட நோக்கம் அப்படின்னு நம்ம போய் சந்திச்சப்போ நம்மள்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. சரவணகுமார் கோட்டை விட்டதை மகேஸ்வரி தட்டி படிப்பாரா பேரை அப்படிங்கிறத நம்ம வந்து அவங்களோட நடவடிக்கையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்குவோம்.